எட்டு கிலோமீட்டர் நடந்து வரணும். இந்த எட்டு கிலோமீட்டர் நடந்து தான் மேலே ஹாஸ்பிட்டலுக்கோ அல்லது மற்ற ஏதாவது தேவைக்கோ போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
இதுவும் நம்மளுக்கு சீரியஸ் இப்படின்னா டோலி கட்டி இப்படி கொண்டு வருவோம்.
kodaikanalல இந்த வட்டக்கானலுங்கிற இந்த பகுதி கிராமத்தை ஏன் புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. தொடர்ந்து இந்த ரெண்டு மணி நேரம் ஒவ்வொரு மக்களும் தேவைக்காக இங்கே பாரு நடந்து போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இப்படி தான் இருக்குது ரோடு. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா kodaikanalல வட்டக்கானல் அப்படிங்கிற ஒரு பகுதியில் இருக்கிறோம். குறிப்பாக நம்ம ஏன் இந்த கிராமத்துக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த கிராமத்தில் பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த இடம் நடைபாதை இதுதாங்க ரோடு, இப்படி தாங்க இருக்குது ரோடு. இந்த ரோடு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னா இது வந்துட்டு பல வருஷமாக இந்த வட்டக்கானல் பகுதியில் ஒரு புறக்கணிக்கப்பட்ட ஒரு கிராமமாக இருக்குது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, கிட்டத்தட்ட கீழே ஒரு கிராமம் இருக்குது. இது நம்ம மேலே ஒரு மெயின் ரோடு, இங்கேருந்து இது கீழே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிராமம் இருக்குது. அது எத்தனை கிலோமீட்டர், கிட்டத்தட்ட ஒரு எட்டு கிலோமீட்டரில் ஒரு கிராமம் ஒன்று இருக்குது. அந்த கிராமத்தை பார்த்தீங்கன்னா கிராமத்துக்கும் அவங்க அந்த அங்கே வந்துட்டு ஒரு தொண்ணூறு குடும்பம் வாழ்ந்துக்கிட்டு இருக்குது. அந்த மக்களுக்கு ஏதாவது தேவை, ஏதாவது ஒரு பூர்த்தி, அதாவது ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டு, ஒரு பிரசவம், ஒரு உடம்பு சரியில்லை அப்படின்னா அங்கேருந்து இவ்வளோ தூரம் இந்த எட்டு கிலோமீட்டர் நடந்து வரணும். இந்த எட்டு கிலோமீட்டர் நடந்து தான் மேலே ஹாஸ்பிட்டலுக்கோ அல்லது மற்ற ஏதாவது தேவைக்கோ போக வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. இப்படி புறக்கணிக்கப்பட்டிருக்கு இந்த கிராமம். கிட்டத்தட்ட நடந்து வர்றதுக்கு ரெண்டு மணி நேரம் ஆகுது. இந்த ரெண்டு மணி நேரத்தில் உடம்பு சரியில்லாதவங்கள அர்ஜென்ட்டாக தூக்கிட்டு வரணும் அப்படின்னா அது ஏதோ தோழி மாதிரி கட்டி உட்கார வச்சு தூக்கிட்டு வருவாங்களாமா.
இதுவும் நம்மளுக்கு சீரியஸ் இப்படின்னா டோலி கட்டி இப்படி கொண்டு வருவோம். இல்லை சுகம் இல்லை அந்த டெலிவரி டயம் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு முன்னுக்கு இல்லாட்டி ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு போய் டவுனுங்களில் தங்கி அதை பார்த்துட்டு வரோம்.
அட்மிட். சரிங்க. ஏதாவது மருத்துவ உதவி பார்க்க முடியாம போய் இறந்துருக்கிறாங்களா?
அப்படி முதல்ல இறந்துருக்காங்க. இப்போ அதிலேருந்து கொஞ்சம் இது பண்ணனால ஒரு மாதத்துக்கு முன்னுக்கு போகிறது. ரெண்டாவது சீரியஸ் அப்படிங்கும்போது நம்ம மக்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு பத்து இருபது பேர் வந்து டோலி கட்டி தூக்கிட்டு போகும்போது இப்போ நான் நடந்து வர்றது ரெண்டு மணி நேரம்னா அது ஒரு ஒரு மணி நேரத்தில் ஸ்பீடாக கொண்டு கொண்டு வராங்க.
இப்ப நீங்க எவ்வளோ நேரம் ஆச்சு நடந்து வந்து?
இப்போ ரெண்டு மணி நேரம் ஆகுது.
ரெண்டு மணி நடந்து வரீங்க.
ஆ காலையிலேருந்து விவசாயம் தான் பார்க்குறோம்.
காலையில. எங்க வேலை பார்க்குறீங்க?
ம் ஆமாம்.
விவசாயம் கீழ தான். இப்ப மேல எதுக்காக போவீங்க?
இப்போ ஜாமான் ப இது சாப்பாட்டுக்கான ஜாமானுங்க வாங்கணும். ரெண்டாவது நம்மளுக்கு ஆஃபீஸ் வந்து தாலுகா ஆஃபீஸு இது எல்லாமே இங்கே தான், kodaikanal தான்.
சரி.
இது ஏன் இத்தனை ஆண்டு காலமாக இந்த திண்டுக்கல் நாடாளுமன்றத்தில், குறிப்பாக திண்டுக்கல் நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பழனி சட்டமன்றத்தை சேரக்கூடிய இந்த kodaikanalல இந்த வட்டக்கானலுங்கிற இந்த பகுதி கிராமத்தை ஏன் புறக்கணிக்கிறாங்க அப்படிங்கிறது இங்கே கேள்விக்குறியாக இருக்குது. தொடர்ந்து இந்த ரெண்டு மணி நேரம் ஒவ்வொரு மக்களும் தேவைக்காக இங்கே பாரு நடந்து போகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இப்படி தான் இருக்குது ரோடு. அப்போ இத்தனை வருஷமாக இந்த ஆட்சியாளர்கள் இந்த கிராமத்துக்கு என்ன செஞ்சாங்கங்கிறது கேள்விக்குறியாக தான் இருக்குது. பல கா பல ஆண்டு காலமாக இங்கே குடி தண்ணி பிரச்சனைங்கிறது ரொம்ப வருஷமாகவே இருக்குதுங்கிறதும் இங்கே கூறப்படுது. அதே மாதிரி இந்த மாதிரி சாலை வசதி, இப்படி ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்து தான் அவங்களோட தேவையை பூர்த்தி பண்ணணும். ஒரு சாலை வசதி இல்லை. இது கீழே தொண்ணூறு குடும்பங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, ஒரு ஐநூறு நபர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா எந்த ஒரு அரசியல்வாதியும் எந்த ஒரு ஆட்சியாளர்களும் இங்கே வந்து பார்க்கலைங்கிறது தான் பெரிய ஒரு விஷயமா இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, இங்கே இருக்கிறது இந்த சாலை வசதியும் தண்ணீர் வசதியும் எங்களுக்கு பண்ணி கொடுக்குறவங்களுக்கு தான் ஓட்டு அப்படின்னு இங்கே என்ன பண்ணுறாங்க, பல பேர் ஓ வாக்குரிமையை வந்துட்டு புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழலும் இங்கே இருக்குது. மக்கள் மத்தியில் பொதுவாக சமூகத்துக்கு எல்லாமே இது தெரியப்படுத்தணும், இது வந்துட்டு வைரலாகிற அடிப்படையில் நாம் வந்துட்டு வந்திருக்கிறோம். தொடர்ந்து ஆட்சியாளர்கள் இது போன்ற மக்களை வந்துட்டு புறக்கணிக்காமல் இந்த மாதிரியான சம்பவத்தை இந்த மாதிரியான ஒரு கோரிக்கையெல்லாம் புறக்கணிக்காமல் செஞ்சு கொடுத்து இங்கே இருக்கக்கூடிய மக்களை வாழ வைக்கணும் அப்படிங்கிறது தான் இங்கே இருக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்குது. நான் உங்கள் ஷானவாஸ்.